உன் கையால் சாமி குலதெய்வத்தை வேண்டிய குளிக்க போறி.
ம். எங்க எடுத்து கொடுங்க.
இரு, எந்த சீட் எடுக்கலாம்னு பார்ப்போம்.
ஏதாச்சும் ஒரு சீட்டு எடுத்துக்க.
இது எடுப்புண்டி. ஏ அப்பா, இந்தாடி படி.
ம், என்ன பேரு?
என்ன ஆர்வம் எனக்கு மேலே உனக்கு?
எங்க கோமணம் தொங்கிருச்சுங்க.
ஏ ஏண்டி,
சொல்லுங்க.
உன் தாத்தன் பேர் என்னடி?
வெட்டுக்கிளி.
உங்கள் அப்பன் பேர்?
சிட்டுக்கிளி.
பெட்டிக்கிளி சிட்டிக்கிளின்ற.
ம்.
அப்போ பிள்ளைக்கு என்னடி பேர் வைக்கிறது?
குட்டிக்கிளின்னு வைப்போமா?
குட்டிக்கிளி வைப்போமா?
ம்.
என்னடி குடும்பம் எப்படி இருக்குது? ஏண்டி குட்டிக்கிளின்னு வைப்போமா? ஏண்டி கொஞ்சம் கொஞ்சமாவது யோசனையோட பேசுறடி. இதெல்லாம் வச்சுக்கிட்டு போனால் என் பையன் நான் என்னை காரி துப்புவாண்டி. என்னப்பா பேர் வச்சிருக்கீங்க, என்ன தாண்டி திட்டுவான்?
இந்த பேருக்கு என்னதான் குறைச்ச?
இந்த பேரு குறைச்சல்றி.
ஆ, வேற?
வச்சுங்க பாரு உன் குடும்பத்தில் அந்த அதை தாண்டி இடிக்குது வரியா, சிட்டுக்கிளி கொட்டுக்கிளின்னுக்கிட்டு வரியா.
சரி விடுங்க, என்ன கேள்வி பண்ணிருந்தீங்களே, உங்க தாத்தா பேர் என்ன?
கோமணமுத்து.
கோமண முத்தா?
ஆமாம், ஆமணமுத்து.
உங்க அப்பா பேரு? ஆமண முத்தா? ம்.
ஆமாம், தெரியாதா இது உனக்கு?
எங்க அதுக்கு எங்க தாத்தா பேரு பரவாயில்லைங்க.
என்னடி வெட்டிக்கிளின்ற சிட்டுக்கிளின்ற, அதுக்கு எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பேரை பரவாயில்லடி.
ஆ ஆ ம்.
சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காத, புரியுதா?
ம்.
ஆ, ஏதாவது ரெண்டு நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு எனக்கு சண்டை வேணாம், புரியுதா?
சரி. ம்.
நம்ம ரெண்டு பேருமே நாலு பேர் மிக்சிங் பண்ணி ஒரு பேர் நல்ல பேராக வைப்போம்.
எப்போ வேணா சீட்டு குலுக்கி போடுங்க, எழுதி அது வேணா செய்யுங்க.
சீட்டு குழி போடுமா? சரி வந்துட்டா சரிடி. என் வழிக்கு நீ வந்துட்டுல, வந்துட்டு வாடி.
வந்துட்டா சரி, எனக்கு ஒன்றும் இல்லை.
நான் இதோட தண்ணி வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு நல்ல பேராக குலுக்கி எழுதிட்டு நல்ல பிரகாரமாக யாருக்கு தேவை வருதோ அங்கே வேடிச்சு நம்ம கொண்டு போயிட்டு சும்மா தேவையில்லாத திங்கிறதுலே குறியா போகுது பாரு உன் குறி.
அதுக்கு சரி, அப்போ நல்ல பேரா எழுதி போடுங்க. ம்.
உங்கள் அப்பா அதான் சிட்டுக்கிளி பேருன்னா சிட்டுக்கிளி காடு காடா அலையுமே திங்கிறதுக்கு, அந்த புத்தி தானே வரும்.
சரி, எழுதி போடுங்க. ம்.
ம் சொல்கிறேன்.
அப்படியே எங்கள் பாட்டி பேர் சூரியம்மான்னு எழுதிக்கோங்க.
இதோ உன் பாட்டி பேர் சொரியம்மாவா?
ம்.
இதான் பொம்பளை பிள்ளையே வேணாம், அப்படியே எதுக்கு சொரியம்மா பேரே சொல்கிற?
ஒரு வேளை பரண்டா.
பாட்டி பேர் மட்டும் சொரியம்மா இல்லை, அப்போ என் பாட்டி பேர் முடியாது.
ஆ.
என் பாட்டி பேர் அம்மா காளியம்மான்னு எழுதி தான் செய்வேன், புரியுதா?
ம்.
தேவையில்லாமலாம் பேசாத. உங்கள் அப்பங்க இருப்போம், உன் அப்பன் பேர் சொல்கிறேன்.
அப்போ வெட்டுங்க, இல்லை நான் உங்களை வெட்டவா?
சரி வெட்டி ரெண்டு வெட்டி கிளி. என்னடி எங்கடி எதை போகிறதுனே தெரியலடி எனக்கு. ஏண்டி நல்லா தாண்டி எழுதியிருக்கேன்.
என்ன எழுதியிருக்க? இங்க பாருங்க எப்படி எழுதியிருக்கானு.
என்னடி எழுதியிருக்கேன்?
ம்.
வெட்டுக்கிளின்னு தான் எழுதியிருக்கேன்.
சொல்ற வேட்டி கிளின்னு எழுதிருக்கு.
ஏண்டி என் அப்பங்கார படிக்க தான் சொன்னான், நான் தான் கேட்கல.
ஆ.
பின்னாடி உன் பின்னாடி அலைஞ்சே பாதி காலம் போயிருச்சு.
ம்.
இதில் எங்கே நான் பள்ளிக்கூடத்தில் உட்காந்து ஒழுங்காக படிச்சிருப்பேன்?
ம்.
அதை யோசனை பண்ணி பார்த்தியா?
அப்படியா? ம்.
சரி விடு விடு. வெட்டுக்கிளின்றது பார்த்தா வேட்டுக்கிளி இதில் தப்பா? இது தொலைக்கால வரணுமா?
அதுக்கு தொலைக்கால் வருமே. ஆமா.
அப்போ ஓட்டுக்கிளின்னுல வரும்.
விடுங்க, யாரோ ஒரு கிளி. ம்.
இப்போ என்ன இப்போ கிழிச்ச எனக்கு என்ன எனக்கு என்ன கிழிச்ச நீ என்னத்தை கிழிச்ச சொல்றீ?
ம். சரி எடுங்க. ம்.
சும்மா தேவையில்லாமல் பேசிருப்ப. இப்போ தாண்டி தெரியுது உன் பரம்பரை ஏண்டி இப்படி இருக்குன்னு மட்டமா.
என்ன? ம்.
அதாவது தாண்டி உன் மட்டமே உன் எல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு தொங்குது எல்லா பக்கமும்.
ம்.
வெட்டுக்கிளி கிட்டுக்கிளி சிட்டுக்கிளி சொட்டுக்கிளின்னுக்கிட்டு.
ம்.
அதுக்கு என் ஃபேமிலியே பரவாயில்லடி. கோமண சுந்தரம் காமன சுந்தரம்னு பேர் வச்சுக்கிறோம் பாரு நாங்கள். சரி பேர்லாம் எழுதியாச்சு.
என்ன? ஆ.
ஆ சரி சொன்னா உன் கையால் சாமி குலதெய்வத்தை வேண்டிய குளிக்க போறி.
ஆ. ம்.
நீங்க எடுத்து கொடுங்க.
இரு, எந்த சீட் எடுக்கலாம்னு பார்ப்போம்.
ஏதாச்சும் ஒரு சீட்டு எடுத்துக்க.
இது எடுப்புண்டி. ஏ அப்பா, இந்தாடி படி.
என்ன பேரு?
என்ன ஆர்வம் எனக்கு மேலே உனக்கு.
எங்க கோமணம் தொங்கிருச்சுங்க.
ஏ கோமணம் தொங்குது, ஆமணம் தொங்குது. நான் சொன்ன பேர் தாண்டி எனக்கு வந்துச்சு. சந்தோஷம் எனக்கு. அப்பா அதாண்டி நல்ல மனசுக்கு நல்லதே தாண்டி நடக்கும்.
சந்தோஷமா?
நீ தான் இருக்கிறியே வெட்டுக்கிளி கொட்டுக்கிளி, நீ பார்த்துக்கிட்டியா?
ம்
ஆண்டவன் எதை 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 கொடுத்துருக்கான்னு.
சரி, கோமணம் தொங்கிருச்சு.
கோமணம் தொங்குது, ஆமணம் தொங்குது.
இப்போ உங்களுக்கு சந்தோஷம்.
ஏய் கோமணம் இல்லைனா கோமணம் இல்லை தாண்டி.
ம்
பத்தியா? அதாண்டி கடவுளை யார் பக்கம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிடி.
ம்.
சந்தோஷம் எனக்கு.